வணக்கம் நண்பர்களே. என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து MUGAVAI TV பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நிறைய சம்பாதித்தேன், நிறைய தான தர்மங்கள் செய்தேன், உறவுகளுக்கும் சொந்தங்களுக்கும் என்னால் முடிந்த உதவிகளை செய்தேன். ஆனால் இன்றளவும் என் லைஃப்பில் மாற்றம் இல்லை. இன்று நான் எல்லாம் இழந்து நிற்கிறேன், நான் நிற்கதியாக இருக்கிறேன், என்னை பார்ப்பதற்கோ ஆறுதல் சொல்வதற்கோ ஆள் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. நீங்கள் ஜாதகம் பார்க்க வரும்போதெல்லாம் இப்படிப்பட்ட நிறைய நண்பர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் எனக்கு நிறைய கிடைத்திருக்கிறது. அதை நான் மறுக்க முடியாது, மறு மறைக்கவும் முடியாது. இந்த விஷயத்தில் நான் எதை எடுப்பது எதை கொடுப்பதுன்னு எனக்கு தெரியலை. ஆனால் ஒரு விஷயத்தை நான் கண்டிப்பாக சொல்லணும். நாம் சொந்தம், உறவுகள், நட்புகள் எல்லாவற்றுக்கும் நாம் இருக்கிற போது உதவி செய்தோம். நமக்கு பிரச்சனைன்னா யாரும் வர்றதில்ல, நம்மை ஓரம் கட்டிட்டாங்க, நீ யாருங்கிற மாதிரி நம்மளை சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நிறைய இருக்காங்க. இன்னும் சில பேர் இந்த விஷயத்தை எப்படி சொல்லுவாங்கன்னா, போன ஜென்மத்தில் கடன்பட்டிருக்கிறேன், அவர்களுக்காக இந்த ஜென்மத்தில் நான் உழைத்திருக்கிறேன், உதவி செய்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிதானே? போன ஜென்மத்தில் நான் பட்ட கஷ்டத்தை, நான் பட்ட கடனை இந்த ஜென்மத்தில் அவங்களுக்காக கொடுத்துட்டு போனோம், அதனால தான் அவர்களுக்கு கொடுத்த பணத்தையும் வாங்க முடியல, கொடுத்த நன்றியும் இல்லை, விசுவாசமும் இல்லை, அவங்ககிட்ட அந்த ஒரு பாசமே இல்லையே அப்படின்னு கேட்கக்கூடியவங்களும் இருப்பாங்க. இது எப்படின்னா, இந்த நான்காம் இடம் என்பது தாய் வழி உறவு, ஐந்தாம் இடம் என்பது தாய் வழி குடும்ப குடும்பம், அப்படிதானே? ஒன்பதாம் இடம் என்பது அப்பா வழி உறவு இல்லையா? இந்த ஒன்பதுக்கு பத்தாம் இடம் என்பது கர்மஸ்தானம் சொல்லுவோம், அப்பாவுடைய குடும்பம், அப்படிதானே? லக்கணம் என்பது நீங்கள், லக்கணத்துக்கு ரெண்டாம் இடம் என்பது யாரு? நம்முடைய குடும்பம், சரிதானங்க? இதுதானே உறவு. உறவு என்பது எங்கே இருக்கிறது? ஒன்று நம்முடைய குடும்பம், அடுத்து நம்ம அம்மாவுடைய குடும்பம், அடுத்து நம்ம அப்பாவுடைய குடும்பம். இதுக்குள்ள எல்லாம் அடங்கிருச்சுல.
இந்த உறவுகளுக்குள்ள என்ன சிக்கல் வருது? இந்த உறவுகளுக்குள்ள சிக்கல் வருவதற்கு காரணம் என்ன? இரண்டாம் இடத்துல பாவ கிரகங்கள் இருக்கு, கேது இருக்கு, அவர் ஞானி யோகி. இந்த இரண்டாம் இடத்தினுடைய அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கார், தொழில் ஸ்தானத்தில். அது என்னது? அப்பா வழி குடும்பம், அப்படிதானே? எஸ். அப்போ நீங்கள் ரெண்டாம் இடம்ங்கிறது என்ன? தனம், வாக்கு, கல்வி, குடும்பம். இந்த இரண்டாம் இடத்துடைய அதிபதி பத்தில் இருப்பதனால இந்த குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரு நிலை உங்களுக்கு இருக்கும். ஏன்னா இங்கே குருவோ கேதுவோ இருந்தால் ரொம்ப பிடிப்பாக இருக்கும், அட்டாச்சாக இருக்கும் குடும்பத்தின் மீது. அப்போ நீங்கள் என்ன செய்றீங்க? ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த குடும்பத்தை காப்பாற்றுறீங்க, கஷ்டப்படுறீங்க, குடும்பத்துக்காக உழைக்கிறீங்க. ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு அப்புறம் இந்த குடும்பம் வளர்ந்து தனித்தனியாக போன பிறகு இந்த குடும்பத்தில் இருப்பவர்களோடு ஒட்டாத நிலைக்கு தள்ளப்படுவீர்கள். நீங்கள் என்ன செய்திருந்தாலும் நீங்கள் செய்ததாக யாரும் சொல்ல போகிறதில்ல. இந்த குடும்பமே கட் பண்ணி விட்டுரும். கேது உங்களை தனிமைப்படுத்திடும். உழைச்சிங்க, சம்பாரிச்சிங்க, போட்டீங்க, குடும்பத்துக்காக செஞ்சீங்க, இதை யார் கேட்க போகிறா? அவ்வளோதான். உங்களை அந்த உறவிலிருந்து தனிமைப்படுத்துகிறது கேது. கேதுனா கட்டி போட்டும், வெட்டி விட்டுரும். இதே கேது நாலாம் இடத்துல இருக்கிறார். நாலாம் இடத்தினுடைய அதிபதி பத்துலையோ ஆறுலையோ எட்டுலையோ இருக்கார். கஷ்டப்பட்டு ஓடி அடிச்சு அம்மானா உயிராக இருப்பீங்க. அம்மாவுடைய வழிகள் மீது அவ்வளவு பற்று இருக்கும். தாய் வழி உறவு, எனக்கு தாய்மாமன் உறவு அவ்வளவு பாசம் இருக்கும் சின்ன வயசுல. அப்படி குறிப்பிட்ட காலங்களுக்கு பிறகு அந்த அம்மா வழி உறவுகளையும் விட்டு வெளியே வந்துடுவீங்க. என்ன அவ்வளவு அட்டாச்சாக இருந்தோமே, தாய் வழி தாய்மாமன் உறவு, இது எல்லாமே பகையாக போச்சே. அந்த கேது தசையோ கேது புத்தியோ வருகிற போது இந்த நான்காம் இடத்த அதிபதி கேது சாரத்திலிருந்து பத்துலையோ எட்டுலையோ ஆறுலையோ இருக்கிற போது, அந்த தசாபுத்தியில் வருகிற போது அந்த குடும்பங்கள் நமக்கு பகையாக மாறுகிறது. அந்த குடும்பத்தை விட்டு வெளியே வந்துடுறோம். வெளியே வரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருது. அப்போ அந்த தாய்வழி உறவு எவ்வளவு பாசமாக இருந்தோம். எங்கள் மாமா என்னைய தோளில் வச்சுட்டு தான் போவார். ஆனால் எங்கள் மாமா நான் உயிராக இருப்பேன். இன்றைக்கி எங்கள் மாமாவுக்கும் எனக்கும் பயங்கரமான பகை, வெட்டி விட்டுருச்சு. நான் யாரோ அவர் யாரோ, என் தாய் வழி உறவுகள் எல்லாம் பகை.
இப்படியெல்லாம் வரணும் நான் எதிர்பார்க்க கூட இல்லையே, என்ன செய்யறதுனே புரியலையே, மனசு ரொம்ப வலிக்குது. கேட்குறோம்ல. இப்போ ஒன்பதாம் இடத்துல கேது, ஒன்பதாம் இடத்து அதிபதி பத்தில் இருக்காரு, அல்லது ஒன்பதாம் இடத்தினுடைய அதிபதி எட்டுலேயோ ஆறுலேயோ மறைந்திருக்கிறாரு, அது பன்னிரெண்டில் இருக்கிறாரு. அப்பாவளி பூர்வீகத்தினுடைய உறவுகளோட ரொம்ப அட்டாச்சாக இருப்பாங்க, ரொம்ப பாசமாக இருப்பாங்க. சித்தப்பா பெரியப்பா, சித்தப்பாடு பிள்ளை பெரியப்பாடு பிள்ளை, அந்த உறவுகள்லாம் ரொம்ப ஒரு வேறுபாடு இல்லாமல், அதாவது அண்ணன் தம்பியாகவே இருப்பாங்க. அப்படிப்பட்டவர்கள் இருந்தாலும் கூட அந்த ஒன்பதாம் இடத்துல கேது போய் அமர்ந்து ஒன்பதாம் இடத்து அதிபதி ஆறு எட்டில் மறைகிற போதோ பன்னெண்டில் மறைகிற போதோ அந்த தசாபுத்தியில் வருகிற காலத்தில் சொத்து பிரச்சனை, இடத்து பிரச்சனை ஏதாவது ஒன்று வந்துடும். நீங்கள் கூட எடுத்துட்டா நான் கூட எடுத்துட்டா வந்துடும், சட்ட சிக்கல் வந்துடும், கோர்ட்டு கேஸு பிரச்சனை வந்துடும், மல்லுக்கட்டி உருளக்கூடிய சிக்கல் வந்துடும், பங்காளிக்கு துரோகம் பண்ணிட்டாங்கிற பிரச்சனை வந்துடும், அண்ணன் தம்பிக்குள்ள வேறுபாடுகள் வந்துடும். எப்படியெல்லாம் இருந்தோமே, இந்த குடும்பத்திற்காக ஓடி ஓடி உழைச்சோமே, அண்ணன் தம்பியா ஒன்றா தானே இருந்தோம், இன்னைக்கு எல்லாரும் மாறிட்டானே, தனித்தனி துண்டுகளாக போடப்பட்டது. சட்டம் ஒழுங்கு நீங்கள் பார்த்துருப்போம். நம்ம சித்தப்பா பெரியப்பா காலங்கள்லாம் பார்த்தா ஒரு காலத்தில் அவங்க திருமணம் பண்ணி ஒன்றா இருந்து ஒன்றா உழுது அண்ணன் தம்பின்னு அட்டாச்சாக இருப்பாங்க, ஒருத்தர் ஒருத்தர் விடாமல். ஒரு குறிப்பிட்ட காலங்களுக்கு அப்புறம் தனித்தனியாக போயிடுவாங்க. இது நிறைய பேர் கேட்குறீங்க, நிறைய குடும்பத்தில் அப்படி தானே இருக்காங்கன்னு சொல்கிறீங்க. அப்படி சொல்ல அப்படி முடியாது. நிறைய குடும்பத்தில் அப்படி பிரிஞ்சிருந்தாலும் அண்ணன் தம்பியில் கடைசி வரைக்கும் பிரியாமல் இன்னைக்கு வரைக்கும் ஒன்றா இருக்கிறவங்க எவ்வளோ குடும்பங்கள் இருக்குது. ஆனால் இங்கே கேது போய் இங்கே இருக்கிற போதோ இந்த பிரச்சனைகள் வந்துடுது, சட்ட சிக்கல் வந்துடுது, ஏதோ ஒரு காரணம் அங்கே வருது. அந்த பிரச்சனையால் இவர்கள் தனித்தனியாக பிரிந்து போகக்கூடிய வாய்ப்பை கொடுக்கிறது. கந்து கந்தா போயிடுறாங்க. வாழ்க்கை, வாழ்வாதாரம், பொருளாதாரம் எல்லாவற்றுக்காக உதவினோமே. நிறைய நிறைய பேர் வெளிநாடுலாம் போய் சம்பாரித்து போட்டிருப்பாங்க இந்த குடும்பத்திற்காக. நம்ம குடும்பம், நம்ம பெரியப்பா குடும்பம், நம்ம சித்தப்பா குடும்பம், எல்லா குடும்பத்தின் மீதும் பற்றா இருந்திருப்பாங்க. அவை எல்லாம் துண்டு துண்டாக்கப்பட்டிருக்கிற போதுதான் வேதனைகள் பல கடுமையாக இருக்கிறது. இதையும் தாண்டி இவர்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படின்னா பெரிய போராட்டமாக இருக்கிறது. இப்படிப்பட்ட ஜாதக அமைப்பு இருக்கக்கூடியவர்களுக்கு தான் உறவுகள் பிரிவு, வருத்தம், தனிமைப்படுத்தப்படக்கூடிய நிலைக்கு நாம் தள்ளப்படுகிறோம். ஃப்ரெண்ட்ஸுகள் சில பேருக்கு உறவுகள்லாம் நட்பாக இருக்கும், ஃப்ரெண்ட்ஸு சிக்கலாக இருக்கும். சில பேருக்கு தாய் வழி உறவுகள் ரொம்ப அட்டாச்சாக இருக்கும், தகப்பனார் வழிகள் தான் பிரச்சனையாக இருக்கும். சில பேருக்கு தகப்பனார் வழிகள் நல்லா இருக்கும், தாய் வழிகள் பிரச்சனையாக இருக்கும். எங்கே கேது போய் உட்கார்ந்துருக்காரு, அந்த இடம் எங்கே மறைஞ்சிருக்கு, நாலாம் இடத்த அதிபதி ஒன்பதாம் இடத்த அதிபதி எப்படி மறைஞ்சிருக்காரு, அதை வச்சு தானே இந்த பலன் வருது. சார், நண்பர்களுக்காக நான் நிறைய செஞ்சுருக்கேன், எந்த வேறுபாடும் பார்த்ததில்லை. ஆனால் நண்பர்களே பகைவர்களாக மாறியிருக்கிறார்களே, இதை நான் எப்படி சொல்வது, என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்று சொன்னவர்கள் இருக்கிறார்கள். ஏழாம் இடத்துல கேது போய் உட்கார்ந்துருச்சு. சனி கர்மக்காரன் சேர்ந்து உட்கார்ந்துட்டார். ஏழாம் இடத்து அதிபதி ஆறு எட்டில் மறைஞ்சிருச்சு. நிச்சயமாக நண்பர்களுக்காக நான் அதை கொடுத்தேன் இதை கொடுத்தேன் கொடுத்துடக்கூடாது. பிரச்சனை வந்தே தீரும். நண்பர்களும் நாமும் வெட்டிக்கிட்டு போயிடுவோம். தொழில் பண்ணக்கூடாது. நட்பு என்பதற்கு களங்கம் வந்துடும். இந்த ஏழாம் இடத்து அதிபதியும் ஆறு எட்டில் பன்னெண்டில் மறைகிறாரு. ஏழாம் இடத்துல சனி கேது போய் உட்காந்துச்சா பிரச்சனை தானே. தொழில் மூலமாக வியாபாரம் மூலமாக வந்துடும். நட்புகளோ நம்முடைய நண்பர்களே நமக்கு பகைவர்களாக மாறிடுவாங்க. எல்லாவற்றையும் தீர்மானிப்பது நமது ஜாதகம் என்பது இப்போது உங்களுக்கு புரிகிறதா நண்பர்களே? நிச்சயமாக புரியும். இவ்வளவு விஷயங்களும் நமது இந்த பனிரெண்டு கட்டத்துக்குள்ளே தான் இருக்கு. சிக்கலை தாண்டி சிரமத்தை தாண்டி வாழ வேண்டும், வாழ்ந்து காட்டுவோம் அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் இல்லையா? இதற்கெல்லாம் என்ன பரிகாரமாக இருக்கும்? கேது பகவானுடைய தொல்லையிலிருந்து விடுபடுவதற்கு அடிக்கடி விநாயகப் பெருமானை வழிபாடு பண்ணுங்க. விநாயகர் கோயிலில் போய் ஒரு கைப்பிடி பச்சரிசி வெல்லம் கலந்து சுற்றி போட்டுட்டு அவருக்கு ஒரு சிறகு தேங்காய் உடைங்க, இந்த பிரச்சனை குறையும். வாழ்த்துக்கள். அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி. வாழ்க வளமுடன். கண்டிப்பாக அதை பார்த்துருக்கிறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. ஜாதகம் பார்க்கணும்னு விரும்புகிறவங்க இந்த ஸ்க்ரீனில் வர நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். மீண்டும் சந்திப்போம்.